SAIS உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சங்க மருவிய காலம், அதாவது 11 கீழ்கணக்கு வந்து பார்க்க போகிறோம். ரைட்டாப்பா? ஸோ எல்லோரும் நல்லா நோட் பண்ணிக்காங்க. 11 கீழ்கணக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம முன்னாடி பார்த்தோம், 10 பாட்டும் 8 தொகையும் பார்த்தோம், அழகாக பார்த்தோம். 10 பாட்டு 8 தொகையை பற்றி க்ளீனாக நம்ம பார்த்துட்டோம். இப்போ 11 கீழ்கணக்கு, அதுக்கப்புறம் ஐஞ்சிறு காப்பியம், ஐம்பெருங்காப்பியம், ஸோ ரெண்டையுமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் எடுத்தோன்னு பார்த்துருவோம். 11 கீழ்கணக்கு நூல்கள் அப்படிங்கிறது நீதி நூல்கள், அறநூல்கள் எல்லாமே இருக்கும். எல்லாமே என்பன எல்லாம் ஒன்றே. நீதி நூல்கள், அறநூல்கள், ஏன்னா திருக்குறள் இதில் தான் வருது. புரியுதா உங்களுக்கு? நீதி நூல்கள், அறநூல்கள் சார்ந்து இதில் நிறையா வரும். சங்கம் மருவிய காலம் கிபி 3ஆம் நூற்றாண்டு முதல் 6ஆம் நூற்றாண்டு வரை. எப்படின்னா சங்கம் மருவிய காலம் அங்கே பார்த்தீங்கன்னா கிமு 3 டு கிபி 3 இருக்கும், 3 டு 3 இருக்கும் அங்கே. இங்கே மருவிய காலம்னு எடுத்துட்டா இங்கே 3 டு 6ன்னு இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ரெண்டே ரெண்டு வித்தியாசம் தான். 3 டு அங்கே 3ன்னு இருக்கும், இங்கே 3 டு 6ன்னு இருக்கும். அந்த ரெண்டே ரெண்டு தான். சங்க இலக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 2 டு 2, சாரி, சங்க காலம் கிமு 2 டு கிபி 2ன்னு இருக்கும். கிமு 2 டு கிபி 2, இங்கே 3 டு 6ன்னு இருக்கும். இந்த நூல்கள் இப்படி காலகட்டத்தில் வந்தது அப்படின்னு சொல்லி. தமிழ்நாட்டை சங்க மருவிய காலத்தில் தமிழ்நாட்டை ஆண்டவர்கள் யாருன்னா களப்பிரர்கள். அதை ஒரு இருண்ட காலம்னு சொல்லுவோம். இருண்ட காலம், அதாவது வெளியிலேருந்து வந்த சமணமும் பௌத்தமும் மேலோங்கி இருக்கும். வெளியே வந்திருந்து வந்த சமணமும் பௌத்தமும் மேலோங்கி இருக்கும். அந்த காலகட்டத்தில் இது உருவானது தான் இந்த நூல்கள். ரைட்டு. 11 கீழ்கணக்கு அப்படின்னா என்னென்னா, 11 அப்படின்னா 18, கீழ்னா சிறிய, கணக்குனா நூல், அதான் 11 கீழ்கணக்கு. இந்த ஒரு பாடல் வரி ஆரம்பிக்கும். நாலடி நான்மணி நானாற்பது ஐந்திணை முப்பால் கடுகும் கோவை பழமொழி மாமூலம் இந்நிலையை காஞ்சியோடு ஏலாதி என்பவை கைநிலைய வாங்கீழ் கணக்கு. அந்த கீழ்கணக்கு இந்த பாடல் வரி மூலமாக அந்த 18 நூல்களையும் இதில் பார்க்கலாம். அது பார்த்தீங்கன்னா 18 நூல்களையும் தொகுத்தவர் யார் என தெரியவில்லை. 18 நூல்களையும் தொகுத்தவர் யார் என தெரியவில்லை. அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்து 11 கீழ்கணக்கு நூல்களில் எல்லாமே வெண்பா யாப்பில் ஆனவை. எல்லாமே எந்த யாப்பு? வெண்பா யாப்பில் ஆனவை. ரைட். இந்த 18 நூல்களை பற்றி பார்ப்போம். இதில் அகநூல் எத்தனை, புறநூல் எத்தனை, அகம்புறம் சார்ந்தது எத்தனை, என்ன, ஒன்றே ஒன்று தான், களவழி 40ன்னு சொல்லுவோம். களவாண்டவன் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் களவாண்டியா, வெளியே இருந்தாலும் களவாண்டியா, அதான் ஷார்ட்கட்டு. ஸோ அந்த மாதிரி தகவலையும் பார்க்க போகிறோம். ரைட். இதை பார்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் ஸ்கூல் புக்கில் போய் படிக்கும்போது ஓகே, நம்ம வந்து எக்ஸ்ட்ரா நல்லா படிச்சிருக்கோம், ஸ்கூல் புக்கில் இருக்கிறதையும் படிச்சிருக்கோம், தைரியமாக எக்ஸாம் ஹாலுக்கு போகலாம். நாலடியார் இது ஸ்கூல் புக்கில் இருக்கிறது தான். வேளாண் வேதம் நாலடி 400 என்று அழைக்கப்படுகிறது. பாண்டி நாட்டு சமண முனிவர்கள் இயற்றியது. தொகுத்தவர் பதுமனார். 4 அடி போட்டுட்டு அப்படியே அதான் பொத்துனாப்புல அப்புறம் தேய்ச்சி விடணும். சரி சரி போ போ, அதான் பதுமனார். ரைட்டா. உரை கண்டவர்கள் பதுமனாரும் தருமரும். ரைட்டு. இதில் அறம் பொருள் இன்பம், அறம் பொருள் இன்பம், இந்த நாலடியாரில் அறம் பொருள் இன்பம் மூணுமே பாடியிருப்பாங்க. இதில் எத்தனை அதிகாரங்கள் எத்தனை இயல்கள்ங்கிறதெல்லாம் தேவையில்லை, நம்ம ஸ்கூல் புக் பேஸ் பண்ணி தான் பார்க்கணும். அது வந்து பொதுவாக அறம் பொருள் இன்பம் சார்ந்து இந்த நூல் இருக்குது. நாலடியார் சமண முனிவர்கள்னு சொல்லி இந்த புக்லேயும் இருக்குது, 7th 8thலேயும் இருக்கும். 11 கீழ்கணக்கில் வந்த ஒரே தொகை நூல் நாலடியார் தான்.
தொகை நூல் என்னது? ஒரே ஒரு தொகை நூல்னா நாலடியார். இப்போ தொகைனா என்ன அர்த்தம் தெரியுமா? பல புலவர்கள் பாடியது. அப்போ ஒரே ஒரு தொகை நூல்னா நாலடியார் தான். கீழ்கணக்கில் திருக்குறளுக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் நாலடியார் தான். திருக்குறள் தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நாலடியார் தான். அதான் ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதின்னு சொல்கிறாங்க. அதான் நாலடியார். ரைட்டாப்பா? நாலடியாரை ஜி போப் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. ஜி போப்னா ஆங்கிலத்தில் தான். ஜி போப்னா என்னது? ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கார். அடுத்தது நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, கடிகை அப்படின்னா என்னப்பா அப்படின்னா துண்டு, அதாவது ஒரு பகுதின்னு அர்த்தம். அது ஒரு பகுதி. நான்கு மணிகளான கருத்துக்கள், நான்கு கருத்துக்களை ஆபரணம் போல சொல்லும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதுதான் அந்த துண்டுனா பகுதி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஆசிரியர் விளம்பி நாகனார். இப்போ 4 மணிக்கு மேலே லேட்டாக போனால் வீட்டில் என்ன பண்ணுவாங்க? ஏன் லேட்டாக வந்த, விளக்கம் கூடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதான் விளம்பி நாகனார். விளம்பி நாகனார் வைணவர். இது சைவ வைணவமா அப்படிங்கிறது இந்த பக்கம் நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியது இல்லை, அது லாஸ்ட் பாக்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கலாம். 4ஆம் நூற்றாண்டுக்கிட்ட இருக்குது. ரைட்டு. ஜி போப் இதில் 2 பாடல்களை மொழிபெயர்த்துள்ளார் ஆங்கிலத்தில். நான்மணிக்கடிகை, மனைக்கு விளக்கம் மடவாள், மடவாளுக்கு விளக்கம் புதல்வர். அதான் சொல்ல, 4 மணிக்கு நீங்கள் இப்போ இது ஓல்டு புக்கில் இருக்கும் இந்த பாட்டு. நீங்கள் 4 மணிக்கு மேலே லேட்டாக போனால் விளக்கம் கொடுத்தாகணும். மனைக்கு விளக்கம் மடவாள், மடவாளுக்கு விளக்கம் புதல்வர், புதல்வருக்கு விளக்கம் கல்வி, கல்விக்கு விளக்கம் புகழ்சால் உணர்வு அப்படிங்கிறது. இதான் நான்மணிக்கடிகை. 4 மணிக்கு மேலே லேடிஸ் வீட்டுக்கு போனால் விளக்கம் சொல்லணும் இந்த மாதிரி. அடுத்து இன்னா 40, என்ன 40, இன்னா 40, என்னவா அப்படிங்கிறது கபிலர். இது கபிலர், ஒரு சைவர் தான், 4ஆம் நூற்றாண்டு தான். இது எல்லாமே 3ஆம் நூற்றாண்டுக்கு மேலே தானே 4ஆம் நூற்றாண்டு வந்துகிட்டு இருக்கு. துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறும் நூல். என்னவா என்னவா டார்ச்சர் பண்ணுறீங்க? அதான் ஷார்ட்கட். துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறும் நூல் இன்னா 40. அடுத்து இனியவை 40. 40நாலே 40 செயல்களை கொண்டது தான். இனியவை 40, இதுவும் 40 தான். இது 5ஆம் நூற்றாண்டு. இன்னா 40ன்னு 4ஆம் நூற்றாண்டுனா இது அடுத்து வந்த நூற்றாண்டு 5ஆம் நூற்றாண்டு. சிவன், திருமால், பிரம்மன் இந்த மூவரையும் வணங்குவது இனியவை 40. இந்த சிவன், திருமால், பிரம்மன். பொள்ளாச்சி பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அது என்னது, அந்த ஒரு அருவி இருக்கும். திருமூர்த்தி. திருமூர்த்தியில் பார்த்தீங்கன்னா 3 சிவன், பிரம்மன், திருமால் 3 பேரும் கொண்ட கோயில் ஒன்று இருக்கும். குட்டியாக ஒரு கோயில் இருக்கும். அங்கே அந்த கோயில் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். திருமூர்த்தி டேம் அங்கே நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த மாதிரி இனியவை 40 அப்படின்னா மகன் பூதஞ்சேந்தனார், மதுரை தமிழாசிரியர் பூதஞ்சேந்தனார். இப்போ பூதம்னு ஒன்று வந்தால் நம்ம என்ன கேட்போம்? லட்டு கொடு அப்படின்னு உடனே லட்டு கொடுக்கும். எந்த படத்தில் பார்த்தாலும் பூதம் வந்தால் லட்டு தான் கேட்போம். ஸோ இனிப்பு பூதத்துக்கு பிடிக்கும், இதுதான் ஷார்ட்கட். இனிமை என்று அறங்கள் தொகுத்து சொல்லப்பட்டுள்ளன. அவ்வளோதான். பாடல் வரல இனிமை இனிமை இனிமைனே வரும். பாடல் வரல இனிமை இனிமைனே வரும். ரைட். அடுத்து கார் 40, 40 40 வருதா?
கார் 40, கண்ணன் கூத்தனார், காரில் போய் கூத்தடிக்கிறது, ஏய் நாங்கள் ஊரை சுற்றுறோம் அப்படிங்கிறது. இது ஒரு அகநூல். 11 கீழ்கணக்குள்ள ஒரு திணையை மட்டும் பாடிய நூல். இப்போ முல்லைனா கார்காலம், காடு காரு, நீங்கள் படிச்சிருப்பீங்க ஐந்திணை படிக்கும்போது முல்லைனா காரு. அப்போ கார்னா முல்லை திணையை பற்றி. அப்போ 11 கீழ்கணக்குல ஒரு திணையை மட்டும் பாடிய நூல் இந்த முல்லை திணையை பாடியது. நிறையாவது வந்து பார்த்தீங்கன்னா 5 திணையும் பாடியிருக்கும். இப்போ ஐந்திணை 50, ஐந்திணை 70, அந்த மாதிரி நிறையா இருக்குது. 5 திணையில் இது ஒரே ஒரு திணை முல்லையை மட்டும் இது பண்ணியிருக்கும். முல்லைத்திணை ஒழுக்கமாகிய இருத்தல் பற்றி கூறியது அப்படின்னு சொல்லி ஒன்றே ஒன்று வந்திருக்கும். 11 அகநூல்களில் 6 நூல் மிகச்சிறியது. கார் 40 அகநூலில் மிகச்சிறியது. ரைட்டு. நன்னூல் உரையாசிரியராகிய மயிலைநாதர் இந்நூலில் சான்று காட்டியுள்ளார். நன்னூல் உரையாசிரியர் மயிலைநாதர். மயில் தான் நல்லது, அழகானது இருக்கும், நல்லது ரொம்ப அப்படிங்கிறது. கெடாவப் படாவப்புன்னு வரும் இந்த பாடல்னாலே என்னது கெடாவப், இது ஸ்கூல் புக்கில் இருக்குது. கார் 40 அப்படின்னா கெடாவப் படா அப்படின்னு சொல்லி வரும். ரைட். களவழி 40 பொய்யாழ்வார், களவான்றவன் பொய் சொல்லுவான். இது வந்து பார்த்தீங்கன்னா அகமும் புறமும் சார்ந்தது. களவழி 40ன்னா என்னது? சாரி, இப்போ 11 கீழ்கணக்கு புறப்பொருள் பற்றி கூறும் ஒரே நூல் களவழி 40. புறப்பொருள் பற்றி 11 கீழ்கணக்கு நூல்களில் புறப்பொருள் பற்றி கூறும் ஒரே நூல் இந்த களவழி 40 தான். களவழி 40. களம் பாடுவதில் அப்படின்னா என்னென்னா போர்க்களம் பாடுதல், ஏற்களம் பாடுதல் என இருவகை உண்டு. இது போர்க்களம் பாடியது. போர்க்களம் பாடுறது, களம்னா போர்க்களம்னு ஒன்று இருக்குது, ஏற்களம்னு இருக்குது. ரைட்டா? அப்போ இது வந்து போர்க்களம் பற்றியது, அதான் களவழி 40. அடுத்தது கலிங்கத்தி பரணி போன்ற பிற்கால நூலுக்கு வழிகாட்டி அமைந்தது களவழி 40. கலிங்கத்தி பரணினா, கலிங்க பரணினா என்னது? சோழருக்கும் கலிங்கருக்கும் போர் தான் நடந்துச்சு. அப்போ அது போன்ற பரணி போன்ற பிற்கால நூல்களுக்கு இது ஒரு நூல், இது வழிகாட்டியாக அமைஞ்சிருக்கு களவழி 40. ஸோ அப்போ களவழி 40னா போர்க்களம் சார்ந்த நூல். ஐந்திணை 50, ஐந்திணைனால 5 திணையை பற்றி, திணைக்கு 10 பாடல் மினுக்க மொத்தம் 50 பாடல் ஐந்திணைகளை பற்றி பாடியிருக்கோம். முல்லைத்திணையை முதலாக கொண்ட கீழ்கணக்கு நூல் இது மட்டுமே. முல்லைத்திணையை ஒரே ஒரு திணையை மட்டும் பாடினது கார் 40. இதில் ஃபஸ்ட் எடுத்தோன்னா முல்லைத்திணை தான் வச்சுருப்பாங்க இந்த ஐந்திணை 50ல். ரைட்டா? அப்புறம் குறிஞ்சி, மருதம், பாலை நெய்தல் போட்டிருந்த முல்லையை தூக்கி ஃபஸ்ட்டு போட்டுருவாங்க. ஐந்திணை 50னா பொறையனார். ஒரு 50 ரூபா சம்பாரிச்சிட்டா பொறாமை, ஒரு பொறாமையோடு பார்க்குறது. ஐந்திணை 50, ஒரு 50 ரூபா, ஏய் 50 ரூபா சம்பாரிச்சிட்டானியா அப்படின்னா ஒரு பொறாமையாக பார்க்குறது. அப்போ ஐந்திணை 50னா பொறையனார், மாறன் பொறையனார். ஸோ முல்லைத்திணையை முதலாக கொண்ட நூல் இது மட்டுமே. அடுத்தது ஐந்திணை 70. ஐந்திணை குறிஞ்சி, முல்லை, பாலை, மருதம், நெய்தல், அது வரிசையாக தான் இருக்கும். ஐந்திணை 70. ஐந்திணை 50னா முல்லையை தூக்கி ஃபஸ்ட்டு போட்டுருங்க. ஐந்திணை 70னா மூவாதியார். அது 50 ரூபா சம்பாரிச்சா பொறாம போடுவாங்க. ஒரு 70 ரூபா சம்பாரிச்சா 3 பேர் சேர்ந்து பொறாம போடுவாங்க. அதான் மூவாதியார், மூவாதியார், மூவாதியார். குறிஞ்சி, முல்லை, பாலை, மருதம், நெய்தல் என்ற வரிசை உடையது. இதில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் தானே வரணும். பாலை சென்டரில் வரும். அங்கே ஐந்திணை 50னா முல்லை ஃபஸ்ட்டு வரும். இங்கே ஐந்திணை 70னா பாலை சென்று வரும், பாலை சென்று வரும். அடுத்து திணைமொழி 50.
திணைமொழி 50. இது ஒரு வரிசை. திணைக்கு 10 படம். கண்ணன் சேந்தனார் திணைமொழி 50. ஒரு திணை வாங்கிட்டு வாப்பா 50 ரூபாய்க்குன்னா கண்ணன் போய் சரி வாங்கிட்டு வர வாங்கிட்டு வரேன்னு போய் கடைசியில் வாங்கி வந்து சேரவே மாட்டாப்புல, என்கிட்ட வெளியே போயிடுவாப்புல. அதாவது திணைமொழி 50. ஐந்திணை 50னா பொறையனார், திணைமொழி 50னா கண்ணன் சேந்தனார். திணைனா ஐந்திணை வேற, திணைமொழினா வேற. ஸோ குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் தான். பாலை வந்து செகண்ட் இடத்துல வந்துடும். பாலை சென்ற இடத்துல இருந்தால் இதுக்கு முன்னாடி பாலை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாலை அப்படிங்கிறது சென்டரில் இருந்தால், பாலைங்கிற சென்டரில் இருந்தால் ஐந்திணை 70. திணைமொழி 50ல் பாலை செகண்ட் இடத்துக்கு வந்துடும். அந்த பாலை தான் அங்கிட்டு இங்கிட்டு நகர்ந்துக்கிட்டே இருக்கும். அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த வரிசையில் இருக்கிறது தான். அடுத்து திணைமாலை 150. திணைமாலை 150. செகண்ட், திணைமாலை 150. ஸோ ஆசிரியர் பேர் கனி மேதாவியார். ரைட்டாப்பா? ஆசிரியர் பேர் கனி மேதாவியார். நீங்கள் பார்த்துட்டே வாங்க. நீங்கள் நிறைய பேர் கேட்டீங்க சார் வீடியோவில் வரதை விட அந்த டிஸ்பிளேல காமிச்சா ஈஸியாக இருக்கும். நீங்கள் அதுக்கு தான்ப்பா கொஞ்சம் முன்கூட்டியே டிஸ்பிளேல எடுத்துட்டேன். திணைமாலை 150. நான் வாய்ஸு கரெக்டாக இருக்கும்ல கொஞ்சம். ஓகே. திணைமாலை 150. திணைமாலை 150 மார்க் எடுத்தால் கனிமேதாவியார். இன்னும் தரமான ஆள் தானே. 150 மார்க், 100க்கு 150 எடுத்தால் கனிமேதாவியார். சமண மதத்தை சேர்ந்தவர். ஏலாதி என்ற நூலை இயற்றியவர் இவர் தான். திணைமாலை 150, ஏலாதி ரெண்டுமே இது இவர் தான். திணைக்கு 30 பாடல்கள், 150 பாடல்கள். அப்போ குறிஞ்சி, நெய்தல், பாலை, முல்லை, மருதம் என்ற வரிசை இங்கே கம்ப்ளீட்டாக மாறிடும். பாலை சென்றாயிருது, நெய்தல் முன்னாடி வந்துடும், நெய்தல் உள்ள குறுக்க வந்துடும். அதில் திணைமாலை 150 அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட், ஓகே. 10 பார்த்துட்டோம். அடுத்து திருக்குறள், உத்தரவேதம், தெய்வ நூல், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தமிழ்மறை, பொதுமறை, திருவள்ளுவ பயன், திருவள்ளுவம், இவ்வளோ பேர் இருக்குது. ரைட்டா? வள்ளுவ நாயனார் அவருக்கான பேர் வள்ளுவ நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வப்புலவர், சென்னாப்போதர், பெருநாவலர், மாதானு பங்கி, நான்முகன். அடிக்கடி கேட்குற கொஸ்டின் இந்த மாதானு பங்கி, இந்த மாதிரி பொய்யில் புலவன், இப்படி வேறு பெயர்களும் இவருக்கு உண்டு. 133 அதிகாரம் தான். இதெல்லாம் ஓகே தான். அறம் அப்படின்னா 38 அதிகாரங்களை உடையது. அறம் அப்படிங்கிறது அறத்துப்பால் 38, பொருட்பால்னா 70, இன்பத்துப்பால் அப்படின்னா 25. அதில் இருக்கிற உட்பிரிவுகள் பாயிரவியல்னா 4, பாய் வந்து பார்த்தீங்கன்னா 4 பக்கம் இருக்கும். இல்லறவியல்னா 20. ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டால் ஒரு 20 பேர் வரைக்கும் குடியிருக்கலாம் ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தால். துறவியல் 13, துறவியல் 13, ரைட்டா? 13 துறவியல்னாலே 13. ஊழியல்னா ஊழியம் பண்ணுற ஃபாதர் ஒருத்தர் தான் இருப்பார். அப்போ துறவியல் 13, ஊழியல் 1. பொருட்பா 70. அரசியல்னா 25 வயசு இருந்தால் அரசியலில் நிற்க முடியும். அங்கவியல் அப்படின்னா 5 வியல்னு வச்சுக்கோங்க. 3 2 கூட்டினா 5, அப்போ 32. குடியியல்னா 13, குடியியல்னா 13, ரைட்டு. அது 25 அதிகாரங்களை கொண்டதுன்னா களவியல் 7, கற்பியல் 18. களவான்றவன் என்ன பண்ணுவான்? 7.5 கூட்டுருவான், பிடிச்சா அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு. கற்புனா ஒரு 18 வயசு இருந்தால் நல்ல ஒரு கற்புன்னு அர்த்தம். அப்போ அந்த கற்பியல்னா 18, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி தான் இதோட ஷார்ட்கட்டு. அது எது கேட்டாலும் சொல்லிக்கலாம். அடுத்து 11 கேள்விகள்னா அதிக பாடல்களையும் அடிகளையும் கொண்ட நூல் திருக்குறள். அதிக அறங்களை சொல்லும் நூல் திருக்குறள். செய்யுளால் பெயர் பெற்ற ஒரே நூல் திருக்குறள். ரைட்டா? 2 அடி கூட இருக்காது, 1.75 அடி தான் இருக்கும். ஒரே நூல், அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியும். இந்த நூலை சிறப்பாக எடுத்துக்கூறியது திருவள்ளுவர் மாலை தான். அதாவது தமிழ் மாதின் உயிர் என்று போற்றப்படும் நூல். தமிழ் மாதின் உயிர் என்று போற்றப்படும் நூல். திருவள்ளுவருடைய உருவத்தை வரைஞ்சவர் யாருன்னா வேணுகோபால சர்மா. தேசிய கொடியை வடிவமைத்தவர் யார் அப்படின்னா எப்படி இது பண்ணுறோம், எதுனா பிங்களி வெங்கையான்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி திருவள்ளுவர் உருவத்தை வரைந்தவர் யார்? வேணுகோபால் சர்மா. வேணுகோபால் சர்மா. அடுத்தது திருக்குறளை முதன் முதலாக பதிப்பித்தவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மலையத்து வசன் மகன் ஞானப்பிரகாசம், 1112. இப்போ திருக்குறள் அச்சிடும்போது 1 2 அப்படின்னு தான் அச்சிட்டு இருப்பாங்க. ரைட்டா? ஸோ அடுத்து அம்பலவானத்தம் பிரான் என்றும் கூறுவார் மகன் ஞானப்பிரகாசம். அவருக்கான பேர் வந்து அம்பலவானத்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உரைகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 10 பேர் முதற்கொண்டு உரை எழுதுனாங்க. அதில் பரிமேலழகர் உரை தான் சிறந்த உரை. பரிமேலழகர் உரை தான் சிறந்த உரை. அடுத்து மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்புன்னு எடுத்துக்கிட்டால் லத்தீன்னா வீரமாமுனிவர், ஆங்கிலம்னா ஜியு போப். லத்தீன்னா வீரமாமுனிவர், ஆங்கிலம்னா என்னது? ஜியு போப். இதை மறந்துடவே கூடாது. அடுத்தது திரிகடுகம். ஸோ திரிகடுகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திரிகடுகம். ஸோ திரிகடுகம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். திரிகடுகம், ஏலாதி, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான நூல், மருந்தால் ஆனது. ஸோ மருந்தின் பெயர் பெற்ற நூல் திரிகடுகம். திரி என்றால் 3, கடுகம் என்றால் காரம். கடுகம்னா என்னது? காரம். சுக்கு மிளகு திப்பிலி. ஆசிரியர் நல்லாதனார். திருச்சி விடுறவன் நல்லாவே இருக்க மாட்டேன், அதே ஷார்ட்கட்டு. ஆனால் அந்த திரிகடுகத்தை சாப்பிட்டவே நல்லா இருப்பேன், அது ஒரு ஷார்ட்கட்டு. ரைட்டா? 100 பாடல் கொண்டது. இம்மூன்றும் இம்மூன்றும் இம்மூவர்னே பாடல் வரியில் வரும், நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும். அதான் திரிகடுகம். ரைட்டா? ஸோ ஓகே. அடுத்தது ஆசார கோவை. இது ஷார்ட்டாக இந்த மாதிரி இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஒரு தைரியமாக போகலாம். ஓகே, இது சம்மந்தமாக இவ்வளோ தான் அப்படிங்கிறது தெரியும். இந்த பிடிஎஃப் உங்களுக்கு நான் கொடுத்துருவேன், ஜஸ்ட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் புக்கில் இருக்கிற டெப்த்தாக படிச்சுட்டு போங்க, ஈஸியாக இருக்கும். ஒன்றும் பெருசாக கஷ்டமெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆக்சுவலாக 1000 வரிகள் இருக்கலாம், வெளியே அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் நிறையா இருக்கலாம். அதில் தேவையான சில முக்கியங்களும் நம்ம தெரிஞ்சுக்கணும். 11 கீழ்கணக்கு, மேல் கணக்கு, ஐஞ்சிருங்காப்பியம், ஐம்பெருங்காப்பியம், சைவம், வைணவம், இதெல்லாம் தெரிஞ்சிட்டாலே ஓரளவுக்கு தரமாயிடலாம். ஓகே, ஒரு ஸ்டெடி ஆயிடுறோம்ல, இவ்வளோதான். நீ ரொம்ப டெப்த்தாகவும் இப்போ ஆசார கோவை இருக்குன்னா டெப்த்தாக அப்படியே போயிடக்கூடாது. ஓகே, அவ்வளோதான். ஸ்கூல் புக்கில் இருக்கிறதும் இதில் இருக்கிற தகவல் அவ்வளோதான். ஒழுக்கங்களின் அடுக்கி கூறும் நூல். ஒழுக்கங்களை அடுக்கி, இந்த வார்த்தை ஸ்கூல் புக்லேயும் இருக்குது. பெருவாயின் முள்ளியார் 100 பாடல்கள், இது ஸ்கூல் புக்கில் அப்படியே இருக்குது இந்த வார்த்தை. பழமொழி 400, இதில் இருக்கிறதும் ஸ்கூல் புக்கில் அப்படியே இருக்கும். பழமொழியை முதுசல் என்றுவர் மூன்றுரை அரையினார். 3 அடி இருக்கிறவன் பழமொழி சொல்கிறியா, 3 அடி இருக்கிறவன் பழமொழி சொல்கிறியா அப்படிங்கிற மாதிரி. சமணர், இவர் சமணர். ஸோ ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் ஒரு பழமொழி இருக்கும், அதான் பழமொழி 400. 11 கீழ்கணக்கு வரலாற்றை மிகுதியாக தரும் நூல் திருக்குறள் நாலடியாருக்கு அடுத்து புகழ் பெற்றது. திருக்குறள் அடுத்த நாலடியார், அதுக்கு அடுத்து புகழ் பெற்றது பழமொழி 400. அடுத்து சிறுபஞ்ச மூலம், இது மருந்தால் பெயர் பெற்ற நூல் தான். பஞ்சம்னா 5, மூலம்னா வேறு, மூலம்னா வேறு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். பஞ்சம்னா 5 தெரியும், மூலம்னா வேறு, ரைட்டா? அப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 வேர்களான கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, பெருவழுதுணை, அடுத்து இந்த நெருஞ்சி, சிறுமல்லி, பெருமல்லி, இந்த மாதிரி 5 விஷயத்தை 5 கருத்துக்கள் இருக்கும். இந்த 5 மருந்துகளை பேஸ் பண்ணி இருக்கும். இது ஒரு வேறு தான். ஆசிரியர் காரியாசான். பஞ்சத்தில் அடிபட்டவன் காரியத்தனமாக இருக்கணும், இதான் ஷார்ட்கட்டு. சமணர் தான். அடுத்து முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கூடலூர் கிழார், ரைட்டா? கூடலூர் மதுரையில் தான் முதுமொழி தோன்றியது, அதனால் கூடலூர் கிழார் அப்படிங்கிற ஷார்ட்கட் வச்சுக்காங்க. ஐங்குறு நூற்றை தொகுத்தவரும் கூடலூர் கிழார் தான். 500 ரூபா இருந்தால் எல்லோரும் கூடிடுவாங்க, அதுக்கான ஷார்ட்கட்டு. முதுமொழி காஞ்சி, ஐங்குறு நூறு, இது எல்லாமே கூடலூர் கிழார் தான். 10 பிரிவும், பிரிவுக்கு 10 பாடலாக இருக்கும். சிறந்த 10, அறிவு 10, பலியா 10, துவா 10, பொய் 10, எளிய 10, இல்லை 10, அல்ல 10, இந்த மாதிரி 10 பத்தாக இருக்கும், ரைட்டா? சரி, ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் என்று தொடங்கும் இந்த பாட்டு. ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் அப்படின்னாலே என்னது? முதுமொழி காஞ்சி. நிலையாமையை பாடும் நூல். காஞ்சினாலே நிலையாமை தான், புறத்தனையால் பெயர் பெற்ற நூல் தான். காஞ்சினாலே நிலையாமை தான். ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை, வன்மையிற் சிறந்தன்று வாய்முடைமை, மேதையர் சிறந்து கற்றது மறவாமை. இந்த பாடல் வரி அப்படியே ஸ்கூல் புக்கில் இருக்கும். இதுதான் முதுமொழி காஞ்சி. அடுத்து ஏலாதி, இதுவும் மருந்தால் பெயர் பெற்ற நூல் தான். மருந்தால் பெயர் பெற்ற நூல் தான். இப்படி திரிகடுகம், ஏலாதி, சிறுபஞ்ச மூலம், இதெல்லாம் மருந்தால் பெயர் பெற்ற நூல். ஏலாதி என்பதற்கு ஏலத்தை முதலாக கொண்டது. ஏலம், லவங்கம், சிறுநாவற்பு, அது சுக்கு, மிளகு, திப்பிலி, இந்த 6ம் கொண்டது. ஏலாதினா 7ன்னு நினச்சிடக்கூடாது, 7 ப்ளஸ் ஆதின்னு ஏலம், அதான் ஏலம், ஏலத்தை முதன்மையாக கொண்டது. ஏலம், லவங்கம், சிறுநாவற்பு. சிறுநாவற்புவை தக்கோலம், நாககேசரம்னு சொல்லுவாங்க, தக்கோலம்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி நாக கேசரம் சொல்லுவாங்க. சுக்கு, மிளகு, திப்பிலி, இந்த 3 சேர்ந்து 6. அப்போ 6 அறக்கருத்துக்களை கரெக்டாக இது சொல்லிக்கிட்டே இருக்கும். கனி மேதாவியார், திணைமாலை 150ம் இவர் தான், இந்த ஏலாதியும் இவர் தான், ரைட்டா? உணவு கொடுத்து ஆதரிப்போர் பெருவாழ்வு பெறுவர். இதோடைய கான்செப்டே இவர் சமணர் தான். உணவு கொடுத்து ஆதரிப்போர் பெருவாழ்வு பெறுவர். அடுத்து கைநிலை. கைநிலை அப்படிங்கிறது புல்லங்காடனார். ஃபுல்லாக பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு கையில் ஒன்றுமே இல்லை, எப்படிடா இருக்கும், பாக்கெட்டில் வச்சுருக்க எடுத்து கொடுறான்னு கேட்போம். அதான் கைநிலை அப்படின்னா புல்லங்காடனார். புல்லங்காடனார். ஐந்திணை 60 என்ற வேறு பெயரும் உண்டு. வேறு எங்கனையாவது வெளிப்படையாக வந்திருக்கான்னு பாருங்கள். ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமாலை திணைமொழி 50, திணைமொழி 150 அப்படின்னு இப்படி தான் நம்பர் இருக்கும். ஐந்திணை 60ங்கிற பேர் எங்கேயுமே இருக்காது. ஒரு 60 ரூபா இருந்தால் குடுறா, என்கிட்ட கையில் இல்லைங்க, ஃபுல்லாக பாக்கெட்டில் வச்சுருக்கீங்களா குடுறா, அதான் ஐந்திணை 60 என்ற வேறு பெயர் கொண்டது.
இந்த பாடல் சிதஞ்சு போச்சு, அதனால் ஸ்கூல் புக்கில் பெருசாக இல்லை. இந்நிலை இந்நிலை பொய்கை ஆழ்வார், என்கிட்ட எதுவுமே இல்லை இல்லை அப்படின்னு சொன்னாலே பொய் சொல்லாரா அப்படின்னு சொல்லுவோம். களவழி 40ஓட ஆசிரியரும் இவர் தான், பொய்கை ஆழ்வார் தான். 4 பால்கள் கொண்ட நூல். இப்போ அறம் பொருள் இன்பம் தெரியும். வீட்டுப்பால், என்ன பால்? வீட்டுப்பால். அது என்ன என்னையா இன்பத்துப்பால் கேட்டால் அது என்னையா வீட்டுப்பால் அப்படின்னா அப்போது பொய் சொல்லாரா, 3 தாண்டா இருக்குது. அதான் இந்நிலை இந்நிலை. இந்த 4 பற்றி கூறுவது. 11 கீழ்கணக்கு நூல்கள் நீதி நூல்களுடைய எண்ணிக்கை எத்தனைப்பா? நீதி சொல்லக்கூடிய நூல்கள்னா 11 நீதி சொல்லக்கூடியது. அகநூல்னா 6, அகநூல்னா நீதினா 11, அகம் 6, புறம் 1. அகமும் புறமும்னு வராது, புறம் 1, அதான் களவழி 40. அகம் 6, நீதி 11, நீதி 11, அதுக்கப்புறம் அகம் 6, புறம் 1. இந்நிலை கைநிலை என்ற இரு நூல்களும் உள்ளன. இதில் ஏதாவது ஒன்றை மட்டும் ஏற்பர். இந்நிலை கைநிலை ஏதாவது ஒன்றை ஏற்றுக்குருவாங்க. அடுத்து 11 கீழ்கணக்கு இரு நூல்களை எழுதியவர் கணிமேதாவியார் தான். திணைமாலை 150 ஏலாதி எழுதினார். பொய்கை ஆழ்வார் என்ன பண்ணார்னா களவழி 40 இந்நிலை எழுதினார். மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள் 3, திரிகடுகம், சிறுபஞ்சமூலம், ஏலாதி. இதில் இந்த இது ரொம்ப முக்கியம்ப்பா. 11 கீழ்கணக்கு நூல்களில் அகநூல்களின் எண்ணிக்கை 6. அகநூல்களின் எண்ணிக்கை 6. இந்த அகநூல் எண்ணிக்கை அதாவது இந்த டயத்தை பார்த்தா தான் அப்படியே தூக்கம் வரும். என்னடா நைட் ரெண்டரை ஆயிடுச்சு அப்படியே தூங்குவோமா அப்படின்ட்டு. காலைல 5 மணிக்கு 5:30க்கு எந்திரிச்சிடலாம். பட்டு மார்னிங் இன்னொரு 2-3 ஒர்க் இருக்குது கம்ப்ளீட்டாக. ஸோ அதான் நைட்டே எடுத்து நம்ம உங்களுக்கு கொடுத்துருவோம் அப்படிங்கிறது தான் எடுத்து கொடுத்துட்ருக்கேன். டக்குன்னு டயத்தை பார்த்தா தான் அப்படியே தூக்கம் வர மாதிரியே தோணும். ஆனால் இருந்தாலும் நீங்கள் காலைல 5, 5:30க்கெல்லாம் எந்திரிச்சு வரீங்க, தமிழே எழுந்துவான்னு. ஸோ உங்களுக்கான அந்த இது கொடுத்தானே ஆகணும். அதுக்கப்புறம் இன்னும் நம்ம அடுத்து 9th 10th தான் போக போகிறோம். அதனால் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அடுத்து கொஞ்சம் நிறையா தெரிஞ்சுக்கலாம் என்னையா. ஸோ ஓகே, அடுத்து இது என்னையா, அது எங்கே இருக்கும்? அகநூல்கள் 6. இந்த இப்போ புறநூல் 1 ரைட்டியா. இந்த அகநூல் 6 மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா மிச்சம் எல்லாமே நீதி நூல் தானே. சரி, அகநூல் 6 ஞாபகம் வச்சுக்கிறோமா? ஐந்திணை 50 இருக்கா? இருக்குது. ஐந்திணை 70 இருக்கா? இருக்குது. 2 கிளியர் ஆயிடுச்சு. அடுத்து கார் 40 இருக்கா? இருக்குது. திணைமொழி 50 இருக்கா? திணைமாலை 150 இருக்கா? இருக்குது. இது எல்லாமே இருக்கா. அடுத்து கைநிலை. அடுத்து என்ன நிலை? கைநிலை. அதைத்தான் 60ன்னு சொல்கிறோம். அதைத்தான் என்ன சொல்கிறோம்? என்னமோ ஐந்திணை 60ன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி 40 50 இந்த மாதிரி வந்தாலே அப்போ இனியவை 40 சார், இன்னா 40, அதெல்லாம் நீதி நூல்கள். இனியவை 40, இன்னா 40லாம் மேலே தூக்கிடுங்க. இதெல்லாம் ஸ்கூல் புக்லேயே இல்லை, பெருசாக இருக்காது. இதெல்லாம் அகநூல்கள் 6. இந்த கைநிலையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐந்திணை 60 கைநிலை கரெக்ட் தான்.
ஸோ அகம்புறம் சார்ந்த நூல்கள், ஆசிரியர் பெயர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த லிஸ்ட்டில் இருக்கும், நீங்கள் அதை பார்த்துக்காங்க ஒன்ஸு. சைவ வைணவம் சைவ வைணவம்னு நிறையா இருக்கும், எந்த நூற்றாண்டுன்னு இருக்கும், ஜஸ்ட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். பெருசாக சமணம் இதை பெருசாக கேட்க மாட்டாங்க, பட் நீங்கள் தெரியும்னா தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். ரைட்டாப்பா? ஸ்கூல் புக்கில் இருக்கிற எண்ணிக்கை தான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கவுண்ட்டை பொறுத்தளவுக்கு பாடலுடைய எண்ணிக்கை ஸ்கூல் புக்கில் இருக்கிற எண்ணிக்கை தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒன்று. ரைட்டாப்பா? அடுத்து காப்பிய இலக்கிய தகவல்கள், காப்பியம் சார்ந்தது. ரைட்டாப்பா? பார்த்துருவோமா? ஓகே. ஐஞ்சிருங்காப்பியம், ஐம்பெருங்காப்பியம்.